நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது, உலக மோகத்தில் மூழ்கிவிட்டால் என்ன நடக்கும் என்பதை பற்றி. அல்லாவின் பக்கம் அழைக்கும் வேலையை செய்யாமல் உலக மோகத்திலேயே ஒரு மனிதன் மூழ்கிவிட்டால், அல்லது அல்லாவின் பக்கம் அழைக்கும் வேலையில் அக்கறை இல்லாமல் முக்கியத்துவத்துடன் செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்துவிட்டால், ஒரு நேரம் வரும், அல்லாஹ் பாதுகாப்பானாக, அவன் அரசனாக இருந்தாலும் ஒருவேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் உருவாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்று சொன்னால், எப்பொழுது ஒரு மனிதனிடத்திலே உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய ஒரு மோகம் வந்துவிடுமோ, அப்பொழுது அவன் அவனிடத்திலே தீனுடைய ஒரு அக்கறை என்பது இல்லாமல் போய்விடும். அவனுக்கு அந்த தாவத்துடைய வேலையிலே அவனுக்கு அந்த அக்கறை என்பது இருக்காது. ஏனென்று சொன்னால், உலக மோகத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்திலே தீனுடைய வேலை செய்வது என்பது அவனுக்கு கஷ்டமாக அவனுடைய மனதிற்கு அது ஷைத்தான் போட்டு விடுவான். ஆகவே அவனுடைய உள்ளத்திலே எப்பொழுது தீனுடைய மகத்துவம் குறைந்து விடுமோ, உலகத்தினுடைய ஆசை நிறைந்து விடுமோ அல்லது அதிகமாகி விடுமோ, அப்பொழுது அவன் அந்த தீனுடைய வேலையிலே, தாவத்துடைய வேலையிலே அவனுக்கு அக்கறை என்பது இருக்காது. ஆனால் அந்த அக்கறை என்பது இல்லாமல் போய்விட்டால் அவனது வாழ்விலே படிப்படியாக அவனது அந்தஸ்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது அவனை விட்டு போகக்கூடியதாக ஆகிவிடும். ஒன்று, அவனுடைய மௌத்தின் காரணமாக அவனுடைய ஆட்சி அவனை விட்டு போகக்கூடியதாக இருக்கும், அல்லது அவன் இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலே அவனிடத்திலே இருந்து அந்த ஆட்சியோ அல்லது செல்வமோ அதிகாரமோ ஏதோ ஒன்று அவனிடத்திலே அவனிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள், அல்லாஹ் கொடுத்த நியமத்துகள் அவனை விட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது போகக்கூடியதாக இருக்கிறது. அந்த போகக்கூடிய நேரத்திலே அவனுக்கு அந்த செல்வத்தை கொண்டோ ஆட்சியை கொண்டோ அதிகாரத்தை கொண்டோ அவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அவனுக்கு கிடைக்காது. ஆகவே ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்கு, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நியமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயமாக நாம் அல்லாவை அதிகம் அதிகம் இபாதத் செய்ய வேண்டும். மக்களை அதன் பக்கமாக, அல்லாவின் பக்கமாக அழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்திலே நாம் மௌத் வரைக்கும் உறுதியாக இருப்போமேயானால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹு தஆலா ஒருபோதும் நம்மை கைவிடாமல் நிரந்தரமான வெற்றியை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் ஆண்டாண்டு காலம் ஆட்சி பீடத்திலே இருந்தாலும் சரி, அவனுடைய உள்ளத்திலே அந்த தீனுடைய மகத்துவம் இல்லாவிட்டால் அல்லாஹு தஆலா ஆட்சியை பிடுங்கினாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நாம் யாரை கண்டும் எதை கண்டும் பயப்படாமல் அல்லாஹ் ஒருவனை கண்டு நாம் பயந்து வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் பயப்பட வேண்டிய ஒரு என்றால் அது அல்லாஹ்வை மட்டும்தான் நாம் பயந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் பயப்படக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்றால் அது அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நாம் பயந்து வாழ வேண்டும். அல்லாஹ்வை கொண்டு நாம் என்ன பயப்பட வேண்டும் என்றால் நம்மளுடைய நிலைமைகளை உருவாக்கக்கூடியது உருவாக்கக்கூடியவன் யார் என்றால் அல்லாஹ் ஒருவன் தான். நமக்கு நல்ல நிலைமையோ கெட்ட நிலைமையோ எது வருவதாக இருந்தாலும் அந்த நிலைமைகளை உருவாக்குவது அல்லாஹ் தான். அல்லாஹ் தஆலா தான் சோதனைகளை நிலைமைகளை சோதனைகளாக ஆக்கி, நல்ல நிலைமையோ கெட்ட நிலைமையோ அதனை சோதனைகளாக சோதனைகளாக ஆக்கி நம்மை அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். இந்த மனிதன் எப்படி இருக்கிறான், இந்த நிலைமையிலே நல்ல நிலைமையிலே எப்படி இருக்கிறான், கெட்ட நிலைமையிலே எப்படி இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். அவன் நம்மை எந்த நிலைமையில் வைத்தான், எந்த நிலைமையில் வைத்திருக்கிறான், எந்த நிலைமையில் வைக்கப் போகின்றான் என்று யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். ஆனால் நாம் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனையே நாம் வணங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நாம் வாழ வேண்டும். நம்மையும் நல்ல நிலைமையில் நல்ல சூழ்நிலைகளில் வைக்க அல்லாஹ் தஆலாட்ட நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் தஆலாட்ட நம்ம ஆதரவு வைக்கணும். நல்ல நிலைமையிலேயே அல்லாஹ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னபடி, அல்லாஹ் தஆலா சொன்னபடி, குர்ஆன் ஹதீஸ் படி நாம் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை வச்சிருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கிறான், ஹதீஸில் என்ன வந்திருக்குது, தீனில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது, அதன்படி நாம் வாழ்ந்தோம்னு சொன்னால் நமக்கு வெற்றி இருக்குதுன்றதை நம்ம உள்ளத்தில் நம்பி நாம் அதன்படி செயல்படணும். நாம் அந்த மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை தரான். அப்போது நம்ம வந்து என்ன செய்ய, எந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு படைப்பை பற்றியும் நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. அல்லாவையும் நம்ம என்ன செய்யலாம், அல்லாஹ் மேலே நம்ம ஆதரவும் வைக்கலாம். அல்லாஹ் தஆலா நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பான், நரகத்தை விட்டும் பாதுகாப்பான் என்பதாக நாம் என்ன செய்யலாம், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கணும். ஆதரவு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி வைக்கணும். அல்லாஹ்வை கொண்டு நம்ம அச்சப்பட்டு நம்ம தீன்படி வாழணும். தீன்படி வாழ்ந்துட்டு அல்லாஹ் மேலே ஆதரவு வைக்கணும். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கிற, நரகத்தை விட்டு எங்களை நீ பாதுகாத்து காப்பாற்றி அருள்போயாக என்று அல்லாஹ் மேலே ஆதரவு வைக்கணும். நம்ம வந்து அல்லாஹ் அச்சப்பட்டு தீன்படி நடக்கணும். அதே மாதிரி தீன்படி நடந்துட்டு நம்ம அல்லாஹ் மேலே ஆதரவு வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயமில்லாத வாழ்க்கையை வந்து இந்த உலகத்திலும் மறு உலகத்துலையும் நிரந்தரமான வெற்றியை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தஆலா தான். நம்ம அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தஆலாட்ட நம்ம இதை துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். நிம்மதியான வாழ்க்கையை கூட அல்லாஹ், ராகத்தான வாழ்க்கையை கூட அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கையை கூட அல்லாஹ், கஷ்டமில்லாத வாழ்க்கையை கூட அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாட்ட நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கணும், துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம உலகத்தினுடைய அந்த மோகத்தில் நம்ம மூழ்கி விடாமல், உலகன்றது கொஞ்ச காலம் ஒரு மனிதனுக்கு வா வாழ்க்கை அறுபது எழுபது வருஷம்தான் அந்த மனிதனுக்கு சராசரியாக. அதிகபட்சமான நூறு வருஷம் இல்லை நூற்றி இருபது வருஷம் மனிதன் வாழக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் சராசரி இந்த மனிதனுக்கு அறுபதுக்கு எழுபதுக்கு இடையில தான் அந்த உம்மத்துக்கு ஆயுள்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கருத்து கூட சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நாம் வந்து இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து தீன்படி நம்ம நடக்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கணும். நம்ம அதுக்கு ஒரு ஒரு ஆதரவு வைக்கணும். நம்ம நம்மளுடைய உள்ளத்தில் அந்த ஒரு அக்கறை இருக்கணும். தீன்படி வாழ்கிறதுல தான் வெற்றி இருக்குன்ற ஒரு நம்பிக்கையை நம்ம உள்ளத்தில் கொண்டு வரணும். அதே சமயம் தீனுக்கு நாம் உதவி செய்யணும். யார் தீனுக்கு உதவி செய்கிறாங்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு உதவி செய்வான். அவன் அரசனாக இருந்தாலும் தீனுக்கு உதவி செய்யணும், அவன் ஆண்டியாக இருந்தாலும் தீனுக்கு உதவி செய்யணும், அவன் இந்த நாட்டினுடைய குடிமகனாக இருந்தாலும் இந்த தீனுக்கு உதவி செய்யணும். எல்லா நிலைமைகளிலும், அதாவது அவன் அரசனாக இருந்தாலும் சாதாரண குடிமகனாக இருந்தா சாதாரண குடிமகனாக இருந்தாலும் இல்லை கடைசி அந்தஸ்து அவன் எதுவுமே இல்லாமல் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாலும் அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் இந்த தீனுடைய முறைப்படி நடக்கணும், இந்த தீனுக்கு என்னால் முடிஞ்சதை உதவணும், இந்த தீனுடைய தாவத்துடைய வேலையை நான் முழுமையாக செய்யணும், என்னால் எது முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த தீனுடைய விஷயத்தில் அவன் அக்கறை கொண்டு செய்யணும். இந்த தீனுடைய வேலை செய்கிறதுக்கு காசு பணம் ஆட்சி அதிகாரம் எதுவும் தேவை கிடையாது. அல்லாஹ்வுக்கு அழைக்கிறதுக்கு எதுவும் தேவை கிடையாது. அல்லாஹ்வினுடைய சுன்னத்தா அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழ்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கையை வழிமுறைப்படி வாழணும்னு சொன்னால் காசு பணம் தேவை கிடையாது. நம்மளுடைய மனசில் வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்கணும், அந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
தீனில் தான் வெற்றி இருக்குது, தீன்படி தான் நான் வாழ்வேன், இந்த தீன்படி தான் என்னோடய மௌத்தும் இருக்கணும், மௌத்துடைய நேரத்தில் எனக்கு அந்த கலிமா நசீபாகணும், இந்த ஒரு எண்ணத்தோடு ஒரு மனிதன் வாழணும். அப்படி வாழ்ந்தானால் அவனுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலும் உண்டு, மறு உலகத்திலும் உண்டு. நாம் அந்த ஒரு நோக்கத்தில், அந்த ஒரு நியத்தில் தான் நம்ம வாழணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த மாதிரியான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. உலகத்தில் வந்து நம்ம வந்து அந்த மோகத்தில் வந்து மூழ்கிடாமல் தீனுடைய விஷயங்களுக்கு நாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து விடு அருள் புரிவானாக. உலக விஷயத்தில் நம்ம ஈடுபடுறோம், ஆனால் அதில் மூழ்கி விடக்கூடாது. பாங்கு சத்தம் கேட்குது, அப்போ என்ன செய்யணும்? பள்ளிக்கு வந்து நம்ம தொழக்கூடியவர்களாக இருக்கணும். குறைந்தபட்சம் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துலையாவது அந்த தொழுகைகளை நாம் நிறைவேற்றிக்கொள்ளணும். நம்ம உள்ளத்தில் எப்போதுமே அல்லாஹ்வை திக்ரு செய்யணும், சுன்னத்தான வழிமுறைப்படி வாழணும். நம்ம வந்து நோன்புடைய நேரத்தில் நோன்பு முழுமையாக வைக்கணும், ஹஜ்ஜி செய்யக்கூடிய நேரத்தில் ஹஜ்ஜி முழுமையாக செய்யணும், முறையாக செய்யணும். ஜகாத்தை நம்ம வந்து முழுமையாக கொடுக்கணும். மற்ற தீனுடைய கொடுக்கல் வாங்கல் பழக்க வழக்கங்கள் எல்லாமே சரி, நாம் அல்லாவுக்காக எல்லா விஷயத்தையும் தீனில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி செய்யக்கூடியவர்களாக நம்ம வந்துடணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த மாதிரி பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம் எச் மாலிக் முகமது.